Hi students, welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். சரி, நம்ம இந்த நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி சப் இன்ஸ்பெக்டருக்கான கால்ஃபார் கண்டிப்பாக வரும். ஸோ இப்போதுலேருந்து நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம அகாடமிலேருந்து சயின்ஸ் சார் உங்களுக்கு வேதியியலும் இயற்பியலுக்குமான அசல் வினாத்தாள், சரியா, ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அசல் வினாத்தாள் உங்களுக்கு வந்து சார் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு அப்லோட் பண்ணியாச்சு. நான் இன்றைக்கி என்ன எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாறுலேருந்து தான் உங்களுக்கு இன்றைக்கி அசல் வினாத்தாள் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் மாதிரி வினாத்தாள் மூன்று கொஸ்டின்லேருந்து உங்களுக்கான கொஸ்டின்ஸ்லாம் நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ வரலாறுல வந்து நம்ம முதல்ல என்னன்னு பார்க்கணும் அப்படின்னா, எந்த ஒரு நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாலுமே முதல்ல சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ப்ளஸ் கொஸ்டின் பேட்டர்ன் இந்த ஸ்பிளிட்லாம் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ வரலாறுல சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில், ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து நம்ம டெவலப் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன இந்தியா வரையிலும். அப்போது சிந்து சமவெளி பழங்கால இந்தியா, இடைக்கால இந்தியா, நவீன இந்தியா. சரிங்களா? இது எல்லாமே நமக்கு ஓரளவு வரலாறு எல்லா டாப்பிக்குமே கவர் ஆயிரும். ஸோ சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் புக்கு படிக்கிற போக லெவன்த்து டுவெல்த்து நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அடுத்து ஜனவரி ஒன்றுலேருந்து நமக்கு வீடியோஸில் ரெகுலராக போட ஆரம்பிச்சோம். ஸோ ஒவ்வொரு தடவையும் எந்தெந்த கிளாஸ் எந்தெந்த புக்கெல்லாம் படிக்கணுன்றதையும் நம்ம சைட் பை சைடாக சொல்ல ஆரம்பிச்சிடும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சரி வாங்க இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ கொஸ்டின் ஸ்பிளிட் பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நமக்கு பார்ட் நூற்றி நாற்பது கொஸ்டினில் பார்ட் ஏல ஜிகேல எண்பது கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ பார்ட் பியில் அறுபது கொஸ்டின், ஸோ நூற்றி நாற்பது கொஸ்டின். பார்ட் பியில் அப்படின்னு பா பார்ட் ஏல பார்க்கும்பொழுது வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளாதாரம். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நான் இந்த நாலு சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு நான் தான் கவர் பண்ண போகிறேன். ஸோ வரலாறு மாதிரி வினாத்தாளில் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்து கொஸ்டின், இருபத்தி மூணில் பத்துலேருந்து பதினோரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பேசிக்காக நார்மலாக பத்து கொஸ்டின் அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா புவியியலே அதே மாதிரி மாதிரி வினாத்தாள் பத்து கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் பத்து கொஸ்டின். இதில் புவியியலில் பார்த்தீங்கன்னா பதிமூணு. ஸோ பத்துலேருந்து பதிமூணு பத்து கொஸ்டின் நார்மலாகவே வச்சுக்கலாம். சரி, குடிமையியல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மாதிரி வினாத்தாள் பத்து கொஸ்டின், இங்கேயும் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினோரு கொஸ்டின். ஸோ நமக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் அஞ்சு கொஸ்டின், இங்கே அஞ்சு கொஸ்டின், மூணு. ஸோ அப்போ ஓவராலாக நமக்கு எவ்வளவு வரலாறுனா வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளாதாரம் எல்லா டாப்பிக்கையும் சேர்த்து போய் நமக்கு முப்பத்தி அஞ்சு கொஸ்டின் அவுட் ஆஃப் எண்பது கொஸ்டின்லாம் நமக்கு கேட்குறாங்க. சரிங்களா? முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி எட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ வரலாறுல நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாகணும். ஸோ வரலாறு சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து நம்ம இங்கே நான் கடைசியாக நவீன இந்தியா, அதாவது ஐரோப்பியர் வருகை, அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டம், தேசிய காந்தியம், தேசிய காலகட்டம் இருக்குல்ல, அது வரைக்கும் நம்ம படிச்சாகணும். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வினாத்தாளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
சரி, அப்போ நான் என்ன என்ன சொன்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொஸ்டின் பேட்டர்ன் மாறும்பொழுது என்ன பண்ணாங்க, மாதிரி வினாத்தாள் ஒன்று விட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு எஸ்ஐ எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ அதில் கேட்கப்பட்ட வரலாறு கொஸ்டினை நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க கொஸ்டின்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரி, முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆரம்பிக்கப்பட்டு, சரி முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முடிவுற்றது. ஆமாம்னா இந்த கூற்று சரிதான். சரிங்களா? அடுத்து பார்ப்போம். இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் முடிவுற்றது அப்படின்றது ரெண்டு கூற்றுமே என்னது சரிதான், இரண்டுமே நமக்கு சரிதான். அப்போ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு முடியுது, அதுவும் சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல முடியுது அப்படிங்கிறதும் நமக்கு சரியான கூற்றுகள் தான். சரி, ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக மற்றும் மத சீர்திருத்த இயக்கங்கள், சமூக மற்றும் மத சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் அதனை தோற்றுவித்தவர்களை பார்க்கிறோம். சரிங்களா? பிரம்ம சமாஜம். சரிங்களா? இதை எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா பிரம்ம ரம்ம ராம அப்படின்ற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, ரம்ம ராம. பிரம்ம சமாஜம்னா யார் போகணும்? ராஜா ராம் மோகன் ராய் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஷார்ட்டா. சரி, ஆரிய சமாஜம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. சரிங்களா? சரி, ராமகிருஷ்ணன்னா அவருடைய சீடர் யாரு? விவேகானந்தர் தான் ராமகிருஷ்ண இயக்கத்தை ஆரம்பித்தவர். இதுவும் நமக்கு தெரியும். சரி, பிரம்ம ஞான சபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடம் பிளவாட்ஸ்கி, ஹெச்எஸ் ஆல்காட். இந்த ஆல்காட் நம்ம எங்கே பார்த்துருக்கோம்னா அயோத்திதாசர் வந்து இலங்கை கூட்டு போயிருப்பார்களா, ஸோ அங்கே கூட நம்ம அவரை பற்றின தகவல் தெரிஞ்சிருப்போம். ஸோ பிரம்ம ஞான சபையை எங்கே ஆரம்பிச்சு யார் ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பிளவாட்ஸ்கி ஆல்காட். சரிங்களா? இப்போ இதுக்கு ஒரு ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கீழே பார்க்கலாம். ரைட், சரி, என்னது ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு வந்து ஆ, சரி ஒன்றுக்கு ஆ இங்கே இருக்கு, ஒரு இடம் தான் ஆவணா இருக்கு. சரி, ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம், அது யாரு? இ. ஸோ அப்போ ஆப்ஷன் ஈங்கிறதா நமக்கு சரியான ஆன்சர். ரைட், பாருங்க, வேலூர் கலகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? சரியா? தமிழ்நாட்டு வரலாற்றுல வேலூர் கலகம் மிக முக்கியமான இம்பார்ட்டண்டா இந்திய சுதந்திரத்துக்கே ஒரு முக்கியமான ஆரம்ப கட்டமானதுதான் வேலூர் கலகம். இது எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரி, ஏன் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், திப்பு சுல்தானோட பையன் அங்கே வச்சு ஃபதே ஹைதர் அங்கே வச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமாக தான் நமக்கு அந்த வேலூர் கழகமே ஆரம்பிச்சிருக்கும். சரியா? மற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு தெரியும், நம்மளோட சுதந்திரம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகம், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு அது ஓகே. சரியா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகம் இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அப்போ வேலூர் கழகம்னா என்னது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது ஞாபகத்தில் இருக்கணும்.
சரி, அடுத்து பாருங்க, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் துவங்கப்பட்ட ஆண்டு. வெள்ளையனே வெளியேறு குவிட் இந்தியா மூவ்மெண்ட் சொல்லுவாங்க, குவிட் இந்தியா மூவ்மெண்ட். சரியா? அப்போ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, அது வந்து பின்னாடி நம்ம வந்து ரெகுலர் கிளாஸ் வரும்போது அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன்லாம் பின்னாடி கொடுக்குறேன். ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுன்றதான் சரியான ஆன்சர். சரி, அடுத்து பாருங்க, உன்னத எட்டு வழி கொள்கை. சரி, உன்னத எட்டு வழி கொள்கை யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா நமக்கு புத்தம் சமணத்தை பற்றி படிக்கும் பொழுது புத்த புத்த மதம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா உன்னத எட்டு வழி கொள்கை அவங்க தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ சமணம் பார்த்தீங்கன்னா மூன்று வழிகள் சொல்லிடுவாங்க. அவங்க என்ன திரிரத்னங்கள் சொல்லுவாங்களே சமணம், இவங்க சொல்றது புத்தம் சொல்றது என்னன்னா உன்னத எட்டு வழி கொள்கை வந்து புத்தர் தான் சொல்லியிருப்பாரு. ஸோ புத்தர் தான் சரியான ஆன்சர். சரியா? இது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் வீடியோ டாபிக் வைஸாக வீடியோ போடும்போது இதை பற்றின எக்ஸ்பிளேஷன்லாம் நம்ம வீடியோவில் பார்க்க ஆரம்பிப்போம். சரியா? ரைட், அடுத்தது பாருங்க, டெல்லியில் உள்ள செங்கோட்டையை யாரால் கட்டப்பட்டது? சார், டெல்லியில் உள்ள செங்கோட்டை யாரால் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜஹான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அப்போது ஷாஜஹான் காலத்துல தான் முகலாய பேரரசு அதோட புகழின் உச்சத்தில் இருந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஷாஜஹான்றது தான் அவரோட காலத்துல தான் செங்கோட்டை கட்டப்பட்டது. ஸோ இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் நமக்கு நல்லாவே தெரியும். சோழ அரசர் சோழ அரசர்கள்னா அவங்களோட தலைநகரம் தான் தஞ்சாவூர், பிற்கால சோழர்கள். சரியா? இது எதுவுமே தஞ்சாவூர் பார்த்து கேபிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்கள் தான் தஞ்சாவூர் கேபிட்டலாக இருக்கும். சங்ககாலம் அப்புறம் இடைக்கால சோழர்கள்லாம் அவங்களோட கேபிட்டல் என்ன இருந்திருக்கும், உறையூர் தான் இருந்திருக்கும். ஸோ அதையுமே நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அல்லது பெருவுடையார் கோயில் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சோழ அரசர்கள் அதிலே குறிப்பாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அவர் தான் இதை கட்டியவர். சரியா? ராஜராஜ சோழன் அவர் தான் கட்டியது. சரிங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும், ஈவே ராமசாமி. இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுகளில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிக தீவிரமாக நடந்தது அப்படின்ற தமிழக வரலாற்றில் ஒரு முக்கியமான போராட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறதான். சரி, அது யார் ஆரம்பிச்சார் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியலாம், ஈவே ராமசாமி அப்படின்றதான் சரியான ஆன்சர். சரி, பாருங்க, வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை ஏற்பாடு செய்து முன்னின்று வழி நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க, திருச்சியிலேருந்து வேதாரண்யம் போயிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி காந்தியடிகள் எங்கே ஆரம்பிப்பாங்க, சபர்மதி ஆசிரமத்திலேருந்து தண்டி யாத்திரை போயிருப்பார் இல்லையா? ஸோ அதே மாதிரி உப்பு சத்தியாகிரகத்தை தமிழ்நாட்டில் யார் ஆரம்பிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ராஜாஜி அப்படிங்கிறது தான் அது ஆரம்பிச்சாரு. சரிங்களா? சரி, இன்னொன்று எல்லைப்புற மாகாணங்களில் உப்பு சத்தியாகிரகத்தை ஆரம்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கான் அப்துல் கபார் கான், எல்லை காந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான். ஸோ அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த ஏரியாக்களில் யார் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை முன்னின்று நடத்தி வருவதையும் நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டில் வேதாரண்யத்தில் யார் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரி, ரைட், அடுத்து பார்க்கலாம். உலக புகழ்பெற்ற மோனோலிசா ஓவியத்தை வரைந்தவர் யார்? சரி, நமக்கு நல்லாவே தெரியும், லியனார்டோ டாவின்சி அப்படிங்கிறது தான் இந்த ஓவியத்தை வரைந்தவர். சரி, அடுத்து பாருங்க, தவறான இணையை கண்டறிக. யாரு? மங்கள் பாண்டே பரக்கூர். சரியா, பரக்கூர் அது சரியான இது சரியான இணை. சரி, அடுத்து வேலுநாச்சியார் சிவகங்கை, இது நமக்கு நல்லாவே தெரியும் சிவகங்கை. சரி, ராணி லட்சுமி பாய்னா ஜான்சிங்கிறதும் சரியான ஆன்சர். ஸோ கட்டபொம்மன்றது நெற்கட்டும் செவலா அப்படின்னா கிடையாது. ஸோ நெற்கட்டும் செவல் யாரு? பூலித்தேவன் தான் நெற்கட்டும் செவல். சரிங்களா, பூலித்தேவன் தான் நெற்கட்டும் செவல். ஸோ அப்போ கட்டபொம்மன்றது என்னது? பாஞ்சாலங்குறிச்சின்னு வரணும். சரிங்களா, கட்டபொம்மன் என்னது? பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ இதுதான் தவறான இணை. அப்போ ஆப்ஷன் தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. கட்டபொம்மன் அப்படிங்கிறது அதான் தவறான இணை. அடுத்து பாருங்க, ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார்? சரி, நமக்கு தெரியும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல யார் வந்திருப்பா? வாஸ்கோ டகாமா தான் இந்தியாவுக்கு முதல் முதல்ல இந்தியாவுக்கு வருவார். எங்கே வருவார் நமக்கு நல்லா தெரியும், கள்ளிக்கோட்டைக்கு வருவார். அவர் முதல் முதல்ல வரவேற்றவர் யாரு? மன்னர் சாமரின் தான் வரவேற்றிருப்பாரு. ஸோ ஐரோப்பாவில் இந்தியாவுக்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்கோ டகாமா. எந்த வருஷம்? ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. இதெல்லாம் ஹிஸ்டாரிக் ஹிஸ்டரியில மிக முக்கியமான வருடங்கள். இதெல்லாம் யாருக்கு வச்சுக்கோங்க. சரியா, ரைட். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபீர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நம்ம இந்து முஸ்லீம் ஒற்றுமை யாருனோ கபீர் தான். ரைட், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின், இப்பொழுது நமக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது பேசலாம் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாசர் அராஃபத் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ இவரோட பீரியடில் தான் என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு அமைதி உடன்படிக்கைலாம் மேற்கொண்டிருப்பாங்க. இவர் இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நிலைமை ரொம்ப சீராக மோசமாக போயிடுச்சு. ஸோ பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாசர் அராஃபத் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். பாருங்க, அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றில் ஆதி திராவிட மகாஜன சபை. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றில் ஆதி திராவிட மகாஜன சபை. இது நம்ம ரெண்டு இது இருக்கு, குழப்பிக்க கூடாது. ஒன்று திராவிட மகாஜன சபை, சரிங்களா, திராவிட மகாஜன சபை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆதி திராவிட மகாஜன சபை. ரெண்டுமே யாரு ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்றது நமக்கு ஒரு கிளாரிட்டி வேணும். சரி, ஆதி திராவிட மகாஜன சபை யார் ஆரம்பிச்சோன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றுல ரெட்டைமலை சீனிவாசன் தான் ஆரம்பிச்சிருப்பாரு. சரிங்களா, ஸோ இது ஆதி திராவிட மகாஜன சபை. ஸோ திராவிட மகாஜன சபை யார் ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பண்டித அயோத்திதாசர் ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ ரெண்டையுமே நம்ம என்ன சொல்ல டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் தான் திராவிட மகாஜன சபையை ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ அயோத்திதாசர் என்ன திராவிட மகாஜன சபை, அதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல. ஸோ இவர் ஆதி திராவிட மகாஜன சபை ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி மூணுல. ஸோ அவரை பற்றி நம்ம வீடியோஸ் நம்ம டாபிக் வைஸாக வீடியோஸில் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது? சரியா, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு தான். அது வரைக்கும் இந்தியா பர்மா இந்தியாவுக்குள்ள தான் இருந்திருக்கு. இந்த அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு மூலமாக தான் பர்மா இந்தியாவிலிருந்து தனித்தனியாக பிரிக்கப்படுது. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்குறோம். ராமநாத சிற்றரசை, ராமநாதபுர சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? சரியா, சிற்றரசை தொடங்கி வைத்த அது லெவன்த் புக்கில் இருக்கு. ஸோ முத்து கிருஷ்ணப்பர் அப்படிங்கிறது நமக்கு ஆன்சர். முத்து கிருஷ்ணப்பர் தான் ராமநாதபுர சிற்றரசை தொடங்கி வைத்தவர். சரிங்களா? ஸோ இப்போ முத்துவடுகநாதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி வேலுநாச்சியாரை மணம் புரிந்த சிவகங்கை அரசர் தான் முத்துவடுகநாதர். ஸோ அவர் சிவகங்கை போயிடுவார். விஸ்வநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை நாயக்கர் தான் விஸ்வநாதர். சரி, இவர் சொக்கநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை நாயக்கர். சரிங்களா? ஸோ ராமநாதபுரம் சிற்றரசை ஆரம்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முத்து கிருஷ்ணப்பர் தான் சொல்லணும். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. மாங்குளம் கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன். சரியா, மாங்குளம் கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் பற்றி கூறுகிறது அப்படிங்கிறது சரியான கூற்று. சரிங்களா? அப்ப ரெண்டாவது கூற்று பார்க்குறோம். மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவை. ரெண்டு கூற்றுமே சரிதான். எங்க இருக்கு? ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். ஸோ அப்போ பாண்டியர்கள் பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு மாங்குளம் கல்வெட்டு, சேரர்களை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரிங்களா? அடுத்து பார்க்குறோம். கீழ்கண்ட கூற்றுகளில் எவை உண்மையானவை? சரியா, சங்க காலத்தில் அரசுரிமை, சங்க காலத்தில் அரசுரிமை பரம்பரையானது. ஆமா, தந்தை, தந்தைக்கு அப்புறம் மூத்த மகன் யுவராஜா பட்டம் கட்டப்பட்டு அவரு வாரிசு பரம்பரையாக இருந்தது. ஸோ அப்போ இது வந்து சரியான கூற்று தான். சரியா? அடுத்து பார்த்தா அரசர் வந்து கோ என அழைக்கப்பட்டார். ஸோ அரசருக்கு நிறைய பேர் நமக்கு புக்லேயே இருக்கு. ஸோ கோ என அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறது சரியான கூற்று. அப்போ இரண்டுமே ஒன்று மற்றும் இரண்டு சரி. அப்போ இரண்டும் சரிங்கிறது ஆன்சர். ரைட், இதை பாருங்க. புனித டேவிட் கோட்டை எயித்துல அது உண்டு. சரியா? புனித டேவிட் கோட்டை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனித டேவிட் கோட்டை இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின்லேயே கொடுத்துருப்பாங்க. புனித டேவிட் கோட்டை கடலூரில் எப்பொழுது கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறில் கட்டப்பட்டது. இது பாக்ஸ் கொஸ்டின்ல இருக்கும். சரிங்களா? அப்போ புனித டேவிட் கோட்டை கடலூர். சரியா? புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே? இது நமக்கு நல்லாவே தெரியும், சென்னை. ஸோ சென்னை எப்பொழுது வாங்கப்பட்டது அந்த டேட்டா தெரியும் இல்லையா? ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல யார் வாங்கியிருப்பா? பிரான்சிஸ் டே அப்படிங்கிறவரு ஆயிரத்தி ஐநூறு சென்னப்ப நாயக்கிட்ட வாங்கியிருப்பார். சரி, அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்பதுல அந்த சென்னப்பட்டினத்தை வாங்கி அதுக்கப்புறம் தான் அவங்க கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க ஜார்ஜ் கோட்டை. இன்னொன்று இதுக்கான சிறப்பு என்ன? இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை என்னது? ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு தான். சரி, அந்த பாயிண்ட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ரைட்டு. அடுத்து புனித வில்லியம் கோட்டை எங்கே அப்படின்னா கல்கத்தா. சரி, கல்கத்தா முத முதல்ல எப்போ வாங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறில் வாங்குவாங்க. ஸோ அதே வருஷம் தான் கடலூரில் கோட்டையை கட்டியிருப்பாங்க. கோட்டையை கட்டி முடிச்சாச்சு. ஆனால் அங்கே தான் கொல்கத்தாவில் அப்போ தான் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறில் எதை வாங்குவாங்க? சுதாநிதி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை வாங்கியிருப்பாங்க. ஆமாம் தானே? ஆமாம் தானே? ஆயிரத்தி தொண்ணூறில் சுதாநிதி அப்படின்ற நகரத்தை வாங்கியிருப்பாங்க. அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் காலிக்கட்டம், கோவிந்தபுரம் அப்படின்னு மூணு கிராமங்களை இணைச்சு அந்த கோட்டை வில்லியம் கோட்டை கட்டியிருப்பாங்க. அந்த வில்லியம் கோட்டைன்னு எப்போ பேர் வைப்பாங்க? ஆயிரத்தி எழுநூறுகளில் தான் பேர் வைப்பாங்க. சரி, புனித லூயிஸ் கோட்டை இது யார் கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் கட்டினாங்க. எங்கே? பாண்டிச்சேரி. மற்ற மூணுமே ஆங்கிலேயர் கட்டியிருப்பாங்க. இது பாண்டிச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களால் கட்டப்பட்டது. யார் அப்படின்னா பிரான்காய்ஸ் மார்டின் அப்படின்றது தான் அவர் லூயிஸ் கோட்டையை கட்டியிருப்பார். ஸோ அப்போ ஆப்ஷன் பாருங்கள். புனித டேவிட் கோட்டை ஒன்று, நாலு நாலு ஆ இங்கே இருக்குது, ரெண்டு இடத்துல மூணு இடத்துல இருக்குது. சரி, ரெண்டு பாருங்கள். புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, மூணு எங்கே இருக்குது? மூணு ஒரு இடத்துல இங்கேயும் மூணு இருக்குது. சரி, ரைட். அடுத்து புனித வில்லியம் கோட்டை கொல்கத்தா, ஒன்று எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே தான். அப்போ ஆப்ஷன் ஆறு தான் சரியான கூற்று. ரைட், அடுத்து பாருங்க. வாக்கியம் ஒன்று, ஆங்கிலேயர்களால் மூன்று வகையான வருவாய் வசூல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆமாம் தானே? என்னென்ன மூன்று வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலையான நில வருவாய் திட்டம். ஒவ்வொருத்தரும் யார் யாரும் என்ன அந்த திட்டத்தை ஆரம்பிச்சாருந்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஒன்று என்னது? நிலையான நில வருவாய் திட்டம். இது ஜமீன்தாரி நிலையான நில வருவாய் திட்டம். இதற்கு நாலு பேர் கூட உண்டு. ஜமீன்தாரி, விஸ்வேதாரி, ஜாகீர்தாரி, இன்னும் ஒரு பேர் இருக்கும். மொத்தம் நாலு பேரால் அழைக்கப்பட்டது நிலையான நில வருவாய். யார் ஆரம்பிச்சிருப்பா? காரன் வாலிஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயத்வாரி. சரியா? இது எந்த மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டதான் ரயத்வாரி. வில்லியம் ரயத்வாரி தாமஸ் ரோ அப்படின்றவர் வருவார். சரியா? Thomas Roe. மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகள்வாரி அப்படிங்கிறது இது பஞ்சாப் பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. இதுதான் யார் பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் கோல்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பேர். சரியா? அப்போ மகள் மகள்வாரி ஆரம்பிச்சது யார் பார்த்தீங்கன்னா William Bentinck, Ryotwari Thomas Roe, நிலையான நில வருவாய் திட்டம் காரன்வாலிஸ். அப்போ மூன்று வகையான நில வருவாய் திட்டம் அறிமுகப்படுத்திட்ட அப்படின்றது வாக்கியம் ஒன்று சரி. சரி, ரயத் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயி அப்படிங்கிறதும் சரி. சரி, ரயத்னா விவசாயி, மகள் என்றால் என்ன அப்படின்னா கிராமம். சரிங்களா? மகள் என்றால் கிராமம். அப்போ என்னது? ஒன்று ரெண்டுமே சரியாக எங்கே இருக்கு?
ஒன்று ரெண்டு சரி. ஆமாம், ஆப்ஷன் சி தான் ஒன்று ரெண்டுமே சரி. சரிங்களா? சரி, இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாடு நமக்கு தெரியும் வாஸ்கோடகாமா தான் முதல்ல வந்தார். அவர் போர்ச்சுகீசியர். சரியா? முதல் ஐரோப்பியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வாஸ்கோடகாமா வந்ததுலேருந்தே அவர் முதல் ஐரோப்பியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் முதல்ல வந்து வணிக உறவையும் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து பார்க்குறோம், யாருடைய ஆட்சி காலத்தில் சீனாவை சேர்ந்த பௌத்த துறவி பாஹியான் இந்தியாவிற்கு வந்தார்? யாரோட ஆட்சி காலத்தில் வந்தாங்க அப்படின்றதையும் கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கணும் நமக்கு. சரி, பாஹியான் ஒருத்தர் இருக்காரு சீன துறவி. சீனாவை சேர்ந்த ரெண்டு துறவிகள் நம்ம பார்க்கணும். சரியா? ஒருத்தர் பாஹியான், இன்னொருத்தர் யுவான் சுவாங். சரி, இவர் எப்போ வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா கிபி இரண்டு மூணு இரண்டு மூன்றாம் நூற்றாண்டுகள்ல வர்றாரு. சரியா? கிளாரிட்டி சரியா? மூன்றாம் நூற்றாண்டே வச்சுக்கலாம். ஸோ யுவான் சுவாங் எப்போ வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டுகள்ல வர்றாரு. ஸோ நூற்றாண்டுகள் வித்தியாசமும் இருக்கு நமக்கு. சரியா? அவரு ரெண்டு கூட இல்லை, மூன்றாம் நூற்றாண்டுல வர்றாரு, இவர் ஏழாம் நூற்றாண்டுகள்ல வர்றாரு. ஸோ யாரோட காலத்துல வர்றாங்கன்னா நமக்கு தெரியும் மூன்றாம் நூற்றாண்டுல குப்த பேரரசு தான் நமக்கு இந்தியாவில் இருந்துச்சும். ஸோ அந்த குப்த பேரரசுல யார் பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் அவரோட காலத்துல தான் பாகியன் வர்றாரு. ஸோ யுவான் சுவாங் யார் காலத்துல வர்றாரு பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டுகளில் வட இந்தியாவில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வர்த்தமான ஹர்ஷரோட வர்த்தமான பேரரசு தான் இருக்கு. ஸோ ஹர்ஷரோட காலத்துல தான் யுவான் சுவாங் வர்றாரு. ஸோ எந்த நூற்றாண்டுன்னு தெரிஞ்சோம்னா அந்த நூற்றாண்டுல எந்த பேரரசு இருக்கோ அப்படின்றது நமக்கு ஞாபகத்தில் வந்துடும். ஸோ இது ரெண்டையுமே கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்கலாம். சரி, கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இது முக்கியமான வரலாற்றுல முக்கியமான வருடங்கள். சரி, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பானிபட் போர் நமக்கு ஓரளவு ஞாபகம் இருக்கும். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. அந்த ஐம்பத்தி ஆறு திருப்பி போட்டோம்னா அறுபத்தி அஞ்சா? சார், இரண்டாம் பானிபட் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதை அப்படியே திருப்பி போட்டோம்னா அறுபத்தி அஞ்சு வருதா? ஸோ அதுதான் தலைக்கோட்டை போர் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்தில் வரணும். அப்போ தலைக்கோட்டை போர்னா என்னது? ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு. சரி, இது என்ன அப்படின்னா தக்காண சுல்தான்களின் கூட்டுப்படை விஜயநகர அரசு தோற்கடித்த அப்படிங்கிறது சரியான கூற்று. சரிங்களா? சரி, அடுத்து பார்க்குறோம். விஜயநகர பேரரசு தோல்விக்கு பின் இறுதியாக இறுதியாக தனது தலைநகரை சந்திரகிரிக்கு மாற்றுறது அப்படின்னா தலைநகர் கிடையாது, சந்திரகிரிக்கு போயிருப்பாங்க. ஆனால் பெனுகொண்டா தான் தலைநகராக மாறும். சரியா? அப்போ தலைநகர் என்னது? பெனுகொண்டா. சரிங்களா? யாரு? சதாசிவராயர் அழைச்சி சின்ன வயசா இருக்கிற சதாசிவராயர் அழைச்சு கொண்டு ராமராயரோட தக சகோதரர் திருமலை தேவராயர் தான் கூட்டு போவார். சந்திரகிரி போவாங்க, ஆனால் தலைநகர் கிடையாது. அதுக்கப்புறம் தான் பெனுகொண்டாவை தலைநகராக கொண்டு ஆரவீடு வம்சம் ஆரம்பிக்கப்படும். அப்போ என்னது இது? தவறு. அப்போ ஒன்று மட்டும் சரிங்கிறது தான் சரியான கூற்று. சரிங்களா? கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க.
ரைட், அடுத்து பார்க்குறோம் பிருத்திவிராஜ் சௌகான். சௌஹான் வம்சம் ராஜபுத்திரர்கள் நமக்கு ஞாபகத்தில் வரும். சரியா? பிருத்திவிராஜ் சௌஹான்லாம் ராஜபுத்திர வம்சத்தை சேர்ந்தவர்கள். சரி, குத்புதீன் ஐபக் நமக்கு தெரியும். டெல்லி சுல்தான்களை பார்க்குறோம். அடிமை வம்சத்தை ஆரம்பித்தவர் யாரு? குத்புதீன் ஐபக். சரி, முகமது கோரியோட தளபதியாக இருப்பார். முகமது கோரி இறந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்? அவர் அந்த இந்திய பகுதியிற்கு இவர் தான் மாம்லுக் என சொல்லப்படக்கூடிய அடிமை வம்சத்தை ஆரம்பிச்சிருப்பார். செங்கிஸ்கான் இவர் யாரு? மங்கோலியர் நமக்கு தெரியும். கிசிர் கான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சையது வம்சம். இந்த கிசிர் கான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைமூர் படையெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டுல நடக்கும் இல்லையா, அந்த தைமூர் படையெடுப்பு மூலமாக டெல்லியை கைப்பற்றியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவரோட தளபதி யாரு? கிசிர் கான், அதாவது ஆளுநராக இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் சையது வம்சத்தை தோற்றுவித்திருப்பார். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பாருங்க, பிருத்திவிராஜ் சௌஹான் ஆ எங்கே இருக்கு? ஒரே ஒன்று தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஈன்றது நம்ம சரியாக கண்டுபிடித்து போயிடலாம். பாருங்க, குத்புதீன் ஐபக் ஆ இருக்கா? ரைட்டு. செங்கிஸ்கான் இ, கிசிர் கான் இ. ஸோ ஆப்ஷன் ஈங்கிறது சரியான ஆன்சர். ரைட், அடுத்து பாருங்க, திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகை கேசரி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரி, காமன்வெல் யாருன்னு தெரியுமா? நியூ இந்தியா, காமன்வெல் ரெண்டு பத்திரிகையுமே யார் எழுதியிருப்பாங்க? அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டை இயக்கிய தோ-, தோற்றுவித்த அன்னி பெசன்ட் அம்மையார் தான் நமக்கு நியூ இந்தியா, காமன்வெல் அப்படின்ற ரெண்டு பத்திரிகையுமே ஆரம்பிச்சிருப்பாங்க. சக்கரவர்த்தினி சுதேசமித்திரன். சுதேசமித்திரன்ல நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, கன்ஃபியூஷன், பாரதியார்னு சொல்லுவீங்க. ஸோ பாரதியார் கிடையாது. பாரதியார் அந்த நூல் ஆசி ஆசிரியர் தான் வேலை பார்த்துருப்பாரு. பட் சுதேசமித்திரன் நாளை அந்த பத்திரிகையை தோற்றுவித்தர் யார் பார்த்தீங்கன்னா தி ஹிந்து பத்திரிகை தோற்றுவித்த ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வச்சுக்கணும். சக்கரவர்த்தினி பார்த்தீங்கன்னா அவர் பாரதியார். சரிங்களா? அப்போ திலகரால் தொடங்கப்பட்டது கேசரிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம், வேலூர் புரட்சி நல்லாவே தெரியும், ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேலூர் புரட்சி. அடுத்து கோல் கிளர்ச்சி. இப்ப பாருங்க, இப்போ கோல் கிளர்ச்சி கருணீச்சாயம் நமக்கு ஓரளவு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஆப்ஷனை முதல்ல மேட்ச் பண்ணிடுங்க. சரியா? வேலூர் புரட்சினா ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. இப்போ ஃபஸ்ட்டுக்கு ஈ எங்கே இருக்குது? ரெண்டு இடத்துல ஈ இருக்குது. சரி, அடுத்து நமக்கு என்ன தெரியும்? பெருங்கலகம் தெரியும், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. ஈ எங்க எங்கே இருக்குது? அப்போது தேர்டுக்கு ஈ எங்கே இருக்குன்னு பார்த்தா தேர்டுக்கு இ, சாரி இங்கே இருக்கு, தேர்டுக்கு இ இதில் கிடையாது. அப்போது ஆப்ஷன் ஆங்கிறது தான் சரியான. நாம தெரிஞ்ச ஆப்ஷன் மேட்ச் பண்ணாலே நமக்கு ஓரளவு ஐடியா கிடைச்சிடும். ஸோ அப்போ பெருங்கலகம் கோல் கிளர்ச்சி என்னன்னு பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று. பெருங்கலகத்துக்கு அப்புறம் தான் கருநீலச்சாயம், அதாவது இண்டிகோ கிளர்ச்சின்னு சொல்கிறோமே அதான் கருநீலச்சாய கிளர்ச்சி நடந்தது. ரைட். பூலாங்குறிச்சி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம். பூலாங்குறிச்சி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சி பூலாங்குறிச்சி சிவகங்கை, அங்கே பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் பூலாங்குறிச்சி. சரிங்களா? சிவகங்கை மாவட்டத்தில் உண்டு.
அடுத்து பாருங்க, மதராஸ் மாநிலம் எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் பெயர் மாற்றிருப்பாங்க. யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. சரி, இப்போ இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். சென்னை என்ப சாரி மதராஸ் என்பது சென்னை எப்போ என எப்பொழுது பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. இது யாருன்னா மு கருணாநிதி அப்படிங்கிறதான் கலைஞர் மு கருணாநிதி தான் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாரு. சரி, கடைசி கொஸ்டின் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்றுல பாஸ்டன் தேநீர் விருந்து எந்த நாட்டு விடுதலை போரில் தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ நம்ம இதுவரைக்கும் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மா மாதிரி வினாத்தாள் இது மூணுலேயுமே இருக்கக்கூடிய பத்து பத்து கேள்வியில் மொத்தம் முப்பது கேள்விகள் நம்ம வரலாறுல இருக்கிற மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். ஓரளவு நமக்கு எப்படி கொஸ்டின் பேட்டர்ன்லாம் இருக்குது எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இதே நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். இது நெக்ஸ்ட் வீடியோ நான் பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் புவியியலில் கொடுக்கக்கூடிய வீடியோலாம் நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம சேனலை ரெகுலராக செக் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை முக்கியமாக பதிவிடுங்க. நன்றி.